இலங்கையின் பல பகுதியில் இருந்து வருகை தந்திருக்கும் உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். ஆய்போவான், அஸ்ஸலாமு அலைக்கும். மலையக தமிழ் மக்களுக்கு இந்த வரலாற்று முக்கியத்துவம் உள்ள தலைநகரில் இருந்து சொல்லுகின்றோம், இந்த திருட்டு கூட்டத்துக்கு, இந்த முள்ளமாரிகளுக்கு, முடிச்சவிக்கிகளுக்கு வாக்களிக்க கூடாது என்பதை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகிறோம். அதற்குரிய காரணம் என்னவென்றால், நீண்ட காலமாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலே முதன்மை பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, இன்றும் இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களுக்கு இவர்கள் என்னத்தை செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை நாங்கள் கேட்க விரும்புகிறோம். மே தினத்திலே ஆயிரத்தி முன்னூறு ரூபா ஆயிரத்தி எழுநூறு ரூபா கதையை சொன்னார்கள். பிறகு அது முடியாது என்ற தீர்ப்பு வந்தது. இப்பொழுது மீண்டும் தேர்தலுக்காக ஆயிரத்தி எழுநூறு ரூபா கதையை இவர்கள் தொடங்கி இருக்கின்றார்கள். இவ்வளவு கேவலமான ஆட்சி அதிகாரத்துக்காக இவ்வளவு கேவலங்களை செய்கின்ற இந்த ஆட்சியாளர்களை மலையக மக்கள் செருப்படி அடித்து விரட்டி அடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் மலையகத்திலே அறுபத்தி ஏழாயிரம் ஹெக்டேருக்கு மேல் நிலம் இருப்பதாக, நிலப்பரப்பு இருப்பதாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு புள்ளி விவரம் சொல்லுகிறது. தரிசாக பயிரிடப்படாத நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்புகளை மலையக குடும்பங்களுக்கு ஏன் பிரித்து கொடுக்க முடியாது என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே எழுப்புகின்றோம். அப்படியான ஒரு கூட்டத்துக்குத்தான் இந்த திருட்டு கும்பல், மலையக மொக்கு கட்சிகள் அவர்களுக்கு குடைப்பிடித்துக் கொண்டு திரிகிற திரிவதை நாங்கள் பார்க்கின்றோம். அரச வேலை வாய்ப்புகளிலே மலையக மக்களுக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்கப்படவில்லை என்ற செய்தியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர் வீரே நிறைய விடயங்களை பேசியிருந்தார். முகவரி இல்லாத சமூகமாக, சிவில் உரிமைகள் இல்லாத சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மலையக மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அடிப்படையிலே நாங்கள் கேட்கிறோம்? ஒரு பக்கம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கொடுக்கிறது, திகாம்பரம் மனோ கணேசன் உட்பட இன்னொரு திருட்டு கும்பல் ஜனநாயக போராளிகள் என்ற போர்வையிலே மக்களை ஏமாற்றிக் கொண்ட அந்த திருட்டு கூட்டம் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கொடுக்கிறது. நாங்கள் முதல் சொன்ன வீரே முதல் சொன்ன எங்களுடைய தோழர்கள் சுட்டிக்காட்டிய மலையக மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்குரிய ஏதேனும் ஒப்பந்தத்தில் இந்த திரு கூட்டம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியை மலையக மக்கள் திரும்ப திரும்ப கேட்க வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே கேட்கின்றோம். தோழர்களே, அதே போல முஸ்லிம் மக்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், அவர்கள் ஒரு தேசிய இனமாக எங்களுடைய மக்கள் போராட்ட முன்னணி பிரகடனப்படுத்தி இருக்கிறது.
உண்மையிலேயே அவர்களுடைய சிறு அவர்களுடைய வர்த்தகம் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரு தேசிய இனமாக எழுச்சி அடைவதிலே இருக்கக்கூடிய தடைகள், அவர்கள் பயந்து சிங்கள மக்கள் மத்தியிலே வாழக்கூடிய ஒரு சமூகமாக, ஒரு வர்த்தக சமூகமாக இருப்பதால் அவர்கள் ஒரு தேசிய இனமாக எழுச்சி அடைவதிலே பல்வேறு தடைகள் இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு மக்கள் போராட்ட முன்னணி ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வு தருகிறோம், பொங்கலுக்கு தீர்வு தருகிறோம், தீபாவளிக்கு தீர்வு தருகிறோம், அவர் வந்தோன தீர்வு தருகிறோம், இவர் வந்தோன் என்று தீர்வு தருகிறோம் என்று தமிழ் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி வந்தவர்களை எங்களுடைய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர், பொது வேட்பாளரை போட்டிருக்கிறவர்கள் ரணில் விக்ரமசிங்கை முதலாவதாக சந்தித்து பிறகு சஜித் பிரேமதாசவை இரண்டாவது இரண்டாவதாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நாடகம் என்று நாங்கள் தமிழ் மக்களிடம் கேட்கின்றோம். இந்த நாடகங்களுக்கு தமிழ் மக்கள் துணை போகாமல் எங்கே தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கு, இந்த நாட்டினுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கு சுயாட்சி அடிப்படையிலே தீர்வை முன்வைத்திருக்கக்கூடிய ஏன் nuwan bopage தோழரோடு, ஏன் மக்கள் போராட்ட முன்னணியோடு இந்த தமிழ் தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்கு பேசுவதற்கு தெம்பு இல்லையா என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே கேட்கின்றோம் தோழர்களே. அதனால் அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, அடக்கப்படும் தேசிய இன மக்களே, உங்களுக்கு ரணில் ராஜ ரணில் விக்ரமசிங்கையோ சஜித்தோ இந்த திருட்டு ஆளும் வர்க்கமோ எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கப் போவது இல்லை என்ற செய்தியை நீங்கள் மீண்டும் மீண்டும் உள்வாங்கிக் கொண்டு மக்கள் போராட்ட முன்னணியோடு அணிதிரளுங்கள், தோழர் நுவான் போபகையோடு அணிதிரளுங்கள், குடைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, පාසල වාහන ඉස්පිරිතාලවල මූල්‍ය ප්‍රතිපාදන අඩු කරන, පෞද්ගලිකකරණය මූලික වැඩපිළිවෙලක් ලෙස සලකන මේ ආර්ථික ඝාතකයව පළවා අරින්න, පරාජය කරන්න සියලු වැඩ කරන ජනතාව, පීඩිත ජනතාව අත්වැල් බැඳගෙන සටන් කරන්න ඕන කියන ඉල්ලීමයි ඓතිහාසික කොළඹ නගරයේදී නුගේගොඩේදී අපි කියන්න කැමති. ඒ වගේම මැතිවරණය ජනතා අරගලයෙන් පියවරක් ලෙස සලකා පාලක රැළට විකල්ප වැඩපිළිවෙලක් ඉදිරිපත් කරන ජන අරගල සන්ධානයට සහෝදර නුවන් බෝපගේට කතරේ ගාලා ඡන්දය භාවිතා කරමින් මේ රටේ වෙනසක් කරන්න ඕන. අපි කියනවා අන්තිම මොහොතේ අපි I M F එක්ක ලව් කරන පිරිසක් නෙවෙයි.
අපි I M F I M F එක්ක කසාද බඳින පිරිසක් නෙවෙයි. අපි I M F දික් කසාද කරලා ඉන්න පිරිසක්. මෙතන I M F එක්ක දික් කසාද කරලා ඉන්න පිරිසක්. நாங்கள் I M I love I M F I love பண்ணவில்லை. நாங்கள் I M F I கல்யாணம் முடிக்க போவதும் இல்லை. நாங்கள் I M F I விவாகரத்து பண்ணி நீண்ட காலமாக ஆகிறது என்ற செய்தியை அனைத்து மக்களுக்கும் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெயவேவா. போராட்டத்துக்கு வெற்றி.